இன்று அமாவாசை, ஹனுமத் ஜெயந்தி. விசுவாவசு வருடம் மார்கழி 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, தேய்பிறை, சமநோக்கு நாள். திதி அமாவாசை முழுவதும். கரணம் மதியம் 1:30 முதல் பிற்பகல் 3 மணி வரை. நல்ல நேரம் காலை 9:15 முதல் முற்பகல் 10:15 வரை. மாலை 4:45 முதல் பிற்பகல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:15 முதல் பிற்பகல் 1:15 வரை. மாலை 6:30 முதல் பிற்பகல் 7:30 வரை. சுபஹோரைகள் காலை 6 மணி முதல் முற்பகல் 9 மணி வரை. 10 மணி முதல் முற்பகல் 10:30 வரை. மதியம் 1 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை. மாலை 5 மணி முதல் பிற்பகல் 6 மணி வரை. இரவு 8 மணி முதல் பிற்பகல் 11 மணி வரை. ராகு காலம் காலை 10:30 முதல் பிற்பகல் 12 மணி வரை. குளிகை காலை 7:30 முதல் முற்பகல் 9 மணி வரை. யமகண்டம் மாலை 3 மணி முதல் பிற்பகல் 4:30 வரை. நட்சத்திரம் கேட்டை மூலம். யோகம் மரணயோகம் அமிர்த யோகம். சூலம் மேற்கு. பரிகாரம் வெல்லம். தனுர் லக்னம். சந்திராஷ்டமம் பரணி கார்த்திகை. இன்றைய கோவில் விசேஷங்கள். நாமக்கல் ஆஞ்சநேயருக்கு வடை மாலை சாற்றியருளல். சுசீந்திரம், நங்கநல்லூர், விழுப்புரம் தலங்களில் ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு அபிஷேகம். திருவரங்கம் நம்பெருமாள் திருநெடுந்தாண்டவம். திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் புறப்பாடு. திருப்பரங்குன்றம் ஸ்ரீஆண்டவர் சேஷ வாகன புறப்பாடு. பழனி ஆண்டவர் பவனி. சுவாமிமலை முருகப்பெருமான் ஆட்டுக்கிடா வாகனத்தில் புறப்பாடு. திருத்தணி ஸ்ரீமுருகப் பெருமானுக்கு கிளி வாகன சேவை. மன்னார்குடி ராஜ கோபாலசுவாமி புறப்பாடு. திருவிடைமருதூர் ஸ்ரீ பிருக சுந்தரகுசாம்பிகை புறப்பாடு. ராமேஸ்வரம் ஸ்ரீ பர்வதவர்த்தினியம்மன் நவசக்தி மண்டபம் எழுந்தருளி தங்கப்பல்லக்கில் புறப்பாடு. சங்கரன் கோவில் ஸ்ரீ கோமதியம்மன் தங்க பாவாடை தரிசனம். திருமாலிருஞ்சோலை ஸ்ரீ கள்ளழகர் ஸ்ரீ சுந்தரவல்லி தாயார் புறப்பாடு. தூத்துக்குடி ஸ்ரீ பாகம்பிரியாள், வீரவநல்லூர் ஸ்ரீ மரகதாம்பிகை கோவில்களில் அபிஷேகம். கீழ்த்திருப்பதி ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாள் காலை திருமஞ்சன சேவை. மாலை ஊஞ்சல் சேவை, மாட வீதி புறப்பாடு. லால்குடி ஸ்ரீ பிரவிருந்த ஸ்ரீமதி என்கிற ஸ்ரீ பெரு திருப்பிராட்டியார் சமேத ஸ்ரீ சப்தரிஷீஸ்வரர் கோவிலில் அபிஷேகம். பாபநாசம் ஸ்ரீ சிவபெருமான் புறப்பாடு. கரூர் தான் தோன்றிமலை ஸ்ரீகல்யாண வெங்கடரமண சுவாமிக்கு திருமஞ்சனம்.
திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோவிலில் வேதவல்லி தாயாருக்கு அலங்கார திருமஞ்சனம்.